ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி கமல் சார் பற்றி நிறைய வைரலான டாபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இருக்குது. ஸோ அதை பற்றி ஒன்று ஒன்றா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஏன் லைக் கேட்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, சேனல் வந்து அடுத்தடுத்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ நிறைய கமல் சார் ரசிகர்கள் நம்ம சேனலை நோக்கி வருவார்கள் அப்படின்றதுக்காக தான் கேட்குறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க அப்படின்றத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, மொதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் த்ரீ பற்றி தான். ஸோ நம்ம இந்தியன் த்ரீ ஏற்கனவே வந்து பேசியிருந்தோம். கமல் சாருடைய கால்ஷீட் கேட்குறாரு, ப்ளஸ் பட்ஜெட் கேட்குறாரு நம்ம சங்கர் சார் அப்படின்ற மாதிரி. அதுக்கெல்லாம் மொதல் வந்து ஒத்துன்றாங்க. அப்புறம் வந்து ரெட் ஜெயிண்ட் வந்து உள்ளே இறங்கி பண்ணுறான் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. பட் இப்போ என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா பட்ஜெட் கிடையாது அப்படிங்கிறது ஒரு பக்கம், ரொம்ப மினிமலாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, பட் கமல் சார் வந்து இந்த படத்தில் இனிமேல் நடிக்க மாட்டார் அப்படிங்கிறது. ஏன்னா நடித்தா அவருக்கு ஒரு சம்பளம் போடணும். ஸோ அதனால் அதோட முடிஞ்சிருச்சு, நீ இருக்கிறத வச்சு பண்ணுங்கன்னொடனே சங்கர் சார் வந்து இருக்கிறத வச்சு பண்ணால் திருப்பியும் வந்து அந்த இம்பாக்ட் இருக்குமாங்கிறது தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்கிறதுனால சங்கர் சார் வந்து ஒரு ஃப்ரெஷ் ஸ்கிரிப்டுக்கு வந்து இப்போ ஒர்க் பண்ண போயிட்டார். அந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. ஸோ ரஜினிகாந்த் உள்ளே வந்து கொஞ்சம் உள்ளே பேசி விட்டார். ஆனாலும் அது வந்து நடைபெறலை. லைக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற மாதிரி இல்லை. கமல்ஹாசன் அவர்களுக்கும் அந்த ஸ்கிரிப்டில் நம்பிக்கை இல்லாமல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கு போயிட்டார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ்க்காச்சும் போகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டில் இருந்துச்சு. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ வரைக்கும் தான் நாங்கள் வந்து பேசியிருக்கோம். இந்தியன் த்ரீ நீங்கள் தேட்டர் ரிலீஸ் பண்ணிட்டு தான் எங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், அப்படி இல்லைன்னா நாங்கள் வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக அதையும் தெரிவிச்சிட்டாங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாகவும் வந்து தேட்டரில் கிடையாது, நெட்ஃப்ளிக்ஸ்லையும் போட முடியாது அப்படிங்கிறப்ப படத்தை என்ன பண்ணுறது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வச்சிடலாமா அப்படின்ற ஒரு கன்சிடரேஷன். ஏன்னா இந்தியன் டூ வந்து கிட்டத்தட்ட கமல் சாருக்கும் தக் லைஃப் வந்துருச்சு. அடுத்தடுத்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தாண்டிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது டக்குன்னு வந்து இந்த படம் ரிலீஸ் பண்ண தான் உண்டு. அப்படியே ஹோல்டில் போட்டாங்கன்னா கண்டிப்பாக படம் வந்து இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்புறம் திருப்பி ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஏன்னா இந்தியன் டூவே ஆறு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால இந்தியன் த்ரீ திருப்பியும் வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்குள்ள முடிவு எடுக்கலை அப்படின்னா இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க முடிஞ்சுச்சு. ஸோ ட்ராப்புடு தான். அதனால் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இந்தியன் த்ரீ தான் எஃபர்ட் வந்து சங்கர் சாரோடைய போட்டிருந்தாரு. பட் அவரே புது ஸ்கிரிப்ட் போகும்பொழுது நம்ம இன்னும் பண்ண முடியாது. ஓகேவா? ஏன்னா கமல் சார் இனிமேலும் அதை சிரத்தை எடுத்து நடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்து இல்லை இல்லைங்க. ஏன்னா எல்லாம் முடிச்சிட்டாரு, திருப்பியும் வந்து ஷார்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரு ஹோப் வந்து கமல் சாருக்கும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா மூஞ்சும் அடிக்கடி மேக்கப்லாம் போட்டு எல்லா இடமும் கொஞ்சம் நிறையா முதிர்ந்த மாதிரியான ஒரு தோற்றம்லாம் வந்து கமல் சாருக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மேக்கப் தான், வேற ஒன்றும் கிடையாது. மேக்கப்லாம் போடாமல் இருந்தால் கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்துக்கு வேற லெவலில் இருந்திருப்பார் டஃப் கொடுக்குற அளவுக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த ரஜினிகாந்த் அவர்கள் இளையராஜாவுடைய இசை விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து சொன்னார். இந்த மாதிரி கமலஹாசன் அவர்களுக்கு நல்லா பாட்டு போடுறாரு, எனக்கு போட மாட்டாரு. ஏன்னா மெனக்கடல் இருக்குல்லங்க. இப்போது ரஜினி அவர்கள் ஒரு படம் ஒர்க் பண்ணும் பொழுது டேரக்டரை விட்டுட்டு பேசிட்டு அப்புறம் வந்து ஷார்ட்டில் நின்றுட்டு போயிடுவார். கமலஹாசன் அப்படி கிடையாது. அவரே குணான்னு ஒரு படம் எழுதியிருக்காரு. நாயகன்லையும் அவருடைய இன்வால்மெண்ட் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பண்ணுங்க, இந்த மாதிரி போடுங்க, அவருடைய இன்புட்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக வருது. ஆனால் இளையராஜா வந்து ரொம்ப சேஃபாக ஆட்டார். ஏங்க கமல் வந்து ரஜினியை சொல்லுவார் நல்லா போட்டிருக்கீங்க, ரஜினி வந்து கமலை சொல்லுவார். ஆக மொத்தம் என்ன தெரியுது, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா போட்டிருக்கேன் அப்படிங்கிறது அதான் உண்மை. ஆக்சுவலாக ரெண்டு பேருக்குமே நல்லா தான் இளையராஜா போட்டிருக்காரு. பட் ரஜினி அவர்கள் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா பெனாத்திட்டு இருக்கிறதே ஒரு வேலை. அதை கமல் சார் வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டாரு. சரி, யார் பேசும்போது லைட்டாக என்னையா நீ இதையும் பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் நம்ம மெனக்கடலும் வேணும்ல, சும்மாலாம் வந்து ஒரு இசை கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக எஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து போட்டிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது கமல் சார் பொறுத்த வரைக்கும். அதனால தான் பாடல்கள் அனைத்தும் சும்மா மெகா ஹிட் ஆயிருக்கு கமல் சாரோடைய கூட்டணியில், இளையராஜாவுடைய கூட்டணியில் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து நம்ம ரம்யா கிருஷ்ணன் மேமுடைய பர்த்டே நேற்று. ஸோ பிலேட்டட் விஷஸ் நம்ம சொல்லிக்கலாம் உங்கள் நான் கமல்ஹாசன் சார்பாக. இப்போ என்னன்னா நம்ம ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் வந்து முதல் பஞ்சதந்திரம் அவர்கள் ரேட் பண்ணும் பொழுது கால்கள் கேரக்டர் தான் இருக்குன்னொடனே ஐய என்னையா அது அப்படின்னு சொல்லி யாருப்பா ஹீரோங்கிறப்ப அடுத்து தான் கமல் சாரே வந்து சொல்லியிருக்காரு கே எஸ் ரவிக்குமார் ஒரு காமெடி படம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ கமல் சார்னா கால்காரன் தான் என்னாலும் நடிக்கிறேன், எனக்கு அவரோட நின்னா போதுன்ற மாதிரி நடிக்க வந்துட்டாங்களாம். உள்ள வந்து ரிஹர்சல் பார்க்கும்போது கமல் சார் ஒவ்வொரு சீனும் ரிஹர்சல் பார்ப்பாருங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து ஈஸியாக ரம்யா கிருஷ்ணனுடைய கேரக்டரை அப்படியே உள்வாங்கி நடித்து நாடுலேஷன்லாம் பண்ணி நளினமாக பண்ணிட்டார் போல. அது இவங்களால பார்த்துட்டு ஐயோ என்னடா இது இவ்வளோ நளினமாக இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம இதை கொஞ்சம் மேட்ச் பண்ணாலே போதும்னு சொல்லிட்டு அவரை பார்த்து கொஞ்சம் கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து இந்த சீனை பெர்ஃபார்ம் பண்ணி நான் பட்ட கஷ்டம் இருக்குது, பயங்கரமாக கஷ்டப்பட்டேன், எனக்கு வந்து நடிக்க வரல, ஒரு கட்டத்தில் அது நட வரல, இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணணும், நளினமும் இருக்கணும், நான் வந்து குறும்பாவும் பேசணும், கமலஹாசன் அவர்களையும் இழுத்து போடணுங்கிறப்ப எல்லாமே இருக்குது, டைலாக்கும் பேசணும். ஸோ எல்லாமே எனக்கு வந்து ஒரு ஒரு இது ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் கமல் சார் எவ்வளோ சீன் போனாலும் உட்காந்து நிம்மதியாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணி அந்த ஷார்ட்ஸ்லாம் வந்து முடிக்க வச்சார். அதனால் கமல் சார் ஸ்பெஷல் தான் எனக்கு எப்பயுமே. படையப்பாக்கு ஈக்குவலாக எனக்கு வந்து பேர் வாங்கி தந்த படம் வந்து பஞ்சதந்திரம் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ரீசெண்டாக வந்து பேசியிருக்காங்க. பஞ்சதந்திரம் டூ எடுத்தால் நான் நடிக்காமல் போகிறேன், சீக்கிரம் எடுங்கப்பா அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளூவை வந்து கொடுத்து விட்டு போயிருக்காங்க. ஸோ கே எஸ் ரவிக்குமார் சார் ஏதாவது நடத்தான் பாருங்க அப்படிங்கிறது. நான் கமல் சார் காமெடி இதில் பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஸோ மேபி இது நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. பட் அதற்கான ஒரு லீடை நம்ம ரம்யா கிருஷ்ணன் மேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டாங்க. அடுத்து நம்ம அபிராமி அவர்கள் கமல் சாருடைய தீவிர ஃபேன் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பெருமாண்டியில் நடிச்சாங்களா அவங்க. தக் லைஃப்லேயும் வந்து அவருடைய அழகை பார்த்து ரசித்து அப்படியே பயங்கர ஒரு வேகத்துடன் ஒரு படத்தில் நடிச்சிட்டாங்க. அடுத்து அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இப்போ வந்து கிடைக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. லெவனில் நடித்தாங்க, நிறைய படங்கள் வந்து அவங்களுக்கு இப்போ புக் ஆகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவங்க சைமா அவார்ட்ஸ்க்கு வந்துட்டு இருக்கும் பொழுது மேடையிலேருந்து அவங்க கமல் சாரை பற்றி பேசும் பொழுது அவர் அங்கே, ஏன்னா அவர் வந்து மென்டர்ல, நம்மளுக்கு நம்ம உருவாக்குன ஒரு பொண்ணு அங்கே நின்று ஒரு அவார்டு வாங்கும் பொழுதோ இல்லை ரெகக்னிஷன் கிடைக்கும் போதோ ம் சூப்பர் அப்படின்ற மாதிரி ஒரு சைகையை காமிச்சு அவரால் முடிந்தது என்ன சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாத்துக்கும் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது பார்ப்பதற்கு அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம குமார் தங்கராஜன், நம்ம பாண்டிய ஸ்டோரில் நடிப்பார்ல ஒருத்தர், தாடி வச்சுட்டு கருப்பாக இருப்பார் பார்க்குறதுக்கு. அதாவது முத ஓ மூத்த ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு அடுத்த கேரக்டரில் ஒரு தம்பி, ஓகேவா, லாஸ்ட்டு தான் நடிச்சிருப்பார். ஆனால் இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் நடிக்கலை. அவர் குமார சம்பவம்னு ஒரு படம் பண்ணுறாரு. அதற்காக இன்டர்வியூ ப்ரொமோஷன்ஸ் வந்து போகும்போது உங்களுக்கு யார் இன்ஸ்பிரேஷன்? எனக்கு கமல் சார் தான், அவர் தான் என்சைக்ளோபீடியா, அவர் வந்து எனக்கு புத்தகம், அவர் வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், அவர் படங்கள் இல்லாமல் இல்லவே இல்லை, சினிமா கற்றுக்கணும் யாருக்காவது தோணுச்சுன்னா அவர் படத்தை பாருங்க அப்படின்ற மாதிரி எப்பா எத்தனை விதை போட்டிருக்காரு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து செடியாக நிற்கிது அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது வேற லெவல் ஹைப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, அதாவது ஓவர் ரேட்டுன்னு சொல்லிட்டு இந்த மணி சௌ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலில் ஒரு பொண்ணு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் பேசிட்டாங்க. கமல் சார் ரசிகர்கள் பிடிச்சி மேயிறாங்களோ இல்லையோ, சாதாரணமான மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த பெண்களுடைய யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையுமே. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓவர் ரேட்டட்ன்ற எத்தனை பண்ணியிருக்காரு தெரியுமா, ஆ எவ்வளோ சாஃப்ட்வேர் உள்ள கொண்டு வந்திருக்காரு, ஹாலிவுட்லேருந்து எவ்வளோ சவுண்ட் டிசைன்ஸ் உள்ள கொண்டு வந்திருக்காரு, எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு லிஸ்ட் லிஸ்ட்டாக எடுத்து போட்டு அவங்க ஐயா ஓவர் ரேட்டுன்னு தப்பாக சொல்லிட்டேயா அப்படின்ற லெவலுக்கு மன்னிப்பு கேட்க தோணும் வகையில் அவங்க திருப்பி அப்பாலஜி வீடியோ போட்டுருவாங்க போல். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கி தும்சம் பண்ணிட்டாங்க கமல் சாரோடைய ரசிகர்களும் பொதுமக்களும் அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது கமல் சாருக்கு எவ்வளோ பெரிய இம்பாக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து விபாவரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய அந்த பாராட்டு விழாவில் ஒரு பாட்டு பாடினாங்க. ஸ்ரேயா கோஷல் மாதிரி கொஞ்சம் தவறாக பாடினாங்க. ஆனால் தமிழ் உச்சரிப்பு வந்து செமையாக இருந்தது. இதை மனதில் கொண்டு கமல் சார் வந்து பாடி முடிச்சோன்னா அந்த பெண்மணி கமல் சார் அப்படியே எந்திரிக்கிறார் சீட்டை விட்டு. எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா உடனே அவங்களுக்கான அந்த பாராட்டை வந்து கொடுக்கும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது உங்களுக்கு உச்சரிப்பு இல்லைனாலும் நீங்கள் தமிழ் நல்லா வந்து பண்ணி பண்ணுறீங்க, அதாவது தமிழ் நல்ல உச்சரிப்பு இருக்குது, பட் வார்த்தை சில நேரம் வந்து உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, but you're doing a wonderful job அப்படின்ற மாதிரி அப்படியே எழுந்துச்சு ஸ்பான்டேனியஸாக வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுறாரு. அதை பார்க்கும் பொழுது ஆஹா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து தக் லைஃப் ஸ்டார் விஜயில் டெலிவிஷன் ப்ரீமியர் வந்து ஆக போகுது. எனக்கு தெரிஞ்சு தீபாவளி அன்னைக்கு தான் வந்து எனக்கு தெரிஞ்சு தக் லைஃப் வந்து போடுவாங்க அப்படின்றது என்னுடைய ஒரு பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எதில் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் தக் லைஃப் போனதோட கூலி வந்து அதிகமாக போயிடுச்சு அமேசான் பிரைம்லன்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நெட்ஃப்ளிக்ஸு அது அதோட இதில் டாப்பு, கூலி அமேசான் பிரைமில் நல்ல டாப்பாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் யார் ஃபர்ஸ்ட் யார் செகண்ட் அப்படிங்கிறது இதில் வந்து திருப்பி பேச வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அடுத்து கமலஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகா உதயநிதி அவர்களை கும்பிட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு இதை வச்சுட்டாங்க. ஏங்க, ஒரு கையெடுத்து கும்பிடுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு வணக்கம், சரியா? இப்போ நீங்கள் வரீங்க அப்படின்னா வணக்கங்க நல்லா இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அதாவது இப்படி கீழே குனிஞ்சு போய் காலில் விழுந்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா அடி பண்ணிடுறதுன்னு அர்த்தம். நீங்கள் வந்தீங்கன்னா வணக்கம் வணக்கம் வணக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு தெரில. ஐயோ கா நீ வந்து கால் நக்கி கூட வாழு, கமலாக வாழாத அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருக்கானுங்க. நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, எதுக்குடா அவனுங்க இப்படி எச்சக்கடத்தனமாக நடக்கிறானுங்க அப்படிங்கிறது தெரில. யார் வந்தாலும் சரி, ஒருத்தவங்க வரும் பொழுது அவங்களுக்கான அந்த ஒரு வணக்கத்தை கொடுப்பது அப்படிங்கிறதுல என்ன தவறு இருக்குது? இதில் என்ன இவங்க வந்து அடி அடிமை ஆயிட்டாரு, உதயநிதியோடைய பொண்டாட்டி கூட வணக்கம் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.